வாங்க, சூப்பரான வெண்டைக்காய் மாங்காய் சாம்பார், ஒரு காலிஃப்ளவர் பொடி மாஸ் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்குள்ள போகலாம் வாங்க. ஹாய் வீவர்ஸ், ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா காலிஃப்ளவர் கூட்டு ஒன்று பார்க்க போகிறோம். நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு வெங்காயம், இதுக்கு தேவையான இது காலிஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுக்கு நமக்கு மிளகாய் வேண்டாம், நம்ம இஞ்சி பூண்டு போட்டு நம்ம வத்தல் பொடி போட்டு பண்ண போகிறோம். பாருங்கள், அதுக்கு தேவையான வத்தல் பொடி மட்டும் எடுத்து வச்சிருக்கிறேன். வேற எதுவுமே இதில் போடல. வத்தல் பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு போட்டு அப்படியே பெசரி வைக்க போகிறோம். இன்னைக்கு வெண்டைக்காய் சாம்பார் வைக்க போகிறேன். பாருங்கள், 2 தக்காளி எடுத்திருக்கேன், வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதுக்கு பாருங்கள், வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், ஒரு 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு 5-6 பல் பூண்டு போட்டிருக்கேன். இதுக்கு சாம்பார் பொடி, இது மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. இதில் புளிப்புக்கு கொஞ்சம் நம்ம மாங்காய் ஒன்று போடுவோம். சாம்பாருக்கு ஒரு மாங்காய் ஒன்று போட போகிறேன். புளிப்பு அரைச்சி கரைச்சி ஊற்றாம மாங்காய் போட போகிறேன். மாங்காய் வச்சு வெண்டைக்காய் சாம்பார் வைக்க போகிறேன். இப்போ நான் பருப்பு ஃபஸ்ட்டு பருப்பு வைக்க போகிறேன். பாருங்க, பருப்பு நானே வச்சிருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சோண்டு விளக்கெண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம எப்பயும் போல பருப்பு எப்படி வைப்போமோ அதே மாதிரி தான். இதை ஃபர்ஸ்ட் நான் கழுவி ஊற்றிக்கிறேன். இப்போ பாருங்க, நான் தக்காளி 2 தக்காளியை இந்த இதுலேயும் அறுத்து போட்டிருக்கேன் பாருங்க. இதில் மஞ்சள் பொடி, ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம், ஒரு 1/2 டீஸ்பூன் வெந்தயம். இதில் நம்ம இப்போ விளக்கெண்ணெய் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் ஊற்றுங்க. விளக்கெண்ணெய் இதில் மெதுவாக தான் விழுகும், ஏன்னா திக்காக இருக்கும் பார்த்தீங்கன்னா விளக்கெண்ணெய், அதனால மெதுவாக தான் விழுகும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய், அவ்வளோதான். விளக்கெண்ணெய் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும். அதனால விளக்கெண்ணெய் நான் எப்பயும் விளக்கெண்ணெய் ஊற்றி தான் பருப்பு வைப்பேன். அது கிராமத்தில் அதே பழக்கத்துக்கு வந்ததுனால நான் அப்படி வைக்கிறேன். இப்போ இதை ஃபர்ஸ்ட் நான் அடுப்பில் வச்சிடலாம். நம்ம இப்போ காலிஃப்ளவரில் கொஞ்சம் மஞ்சள் பொடி மட்டும் போட்டு உப்பும் போட்டு தண்ணியை லைட்டாக ஒரு கொதி மட்டும் வர அளவுக்கு வச்சுட்டு எடுத்துடலாம். இதை உங்களுக்கு காலிஃப்ளவர் வெள்ளையாகவே இருக்கும்னு நினச்சிங்கன்னா மஞ்சள் பொடி போட வேண்டாம். ஆனால் காலிஃப்ளவருக்குள்ள சின்ன சின்ன புழுக்கள்லாம் இருக்கும். அதனால காலிஃப்ளவரில் மஞ்சள் போட்டு எடுத்தால் தான் அது வெளியில் வரும். இதில் இப்போ நம்ம உப்பு போட்டு ஒரு கொதி மட்டும் வர வைக்க. இப்போ பாருங்க, நான் சாம்பாருக்கு பருப்பு ஒரு விசில் வந்துருச்சு. இன்னும் 2 விசில் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம சாம்பாருக்கு காய்களை வதக்கிடலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெண்டைக்காயை முதல்ல வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். பாருங்க, வெண்டைக்காயை போட்டுக்கலாம். இது நல்லா அந்த விழுவிழுப்பு தன்மை போகிற வரைக்கும் நம்ம அதை வதக்கிக்கலாம். இப்போ நம்மளுக்கு நல்லா வதங்கிச்சு பாருங்க. இந்த அளவுக்கு நமக்கு அந்த விழுவிழுப்பு தன்மையே இல்லாமல் அப்படி வதங்கிடணும். அப்பதான் சாம்பார் வந்து நல்லா இருக்கும். இல்லைன்னா சாம்பாரும் கொல கொலன்னு இருக்குங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம வெங்காயம் மிளகாயெல்லாம் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை போட்டுடலாம். மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி போட்டுடலாம். வெங்காயம், வெள்ளைப்பூடு இதையும் சேர்த்து நல்லா அதை வதக்கிடலாம். ஒரு 5 நிமிஷம் வதங்கினா போதும், ரொம்ப வதக்கணும்னு இல்லை. அதில் உள்ள எண்ணெய் எல்லாம் அந்த வெங்காயம் கொஞ்சம் எடுத்துக்கிறோம். அது வரைக்கும் வதக்கினா போதும். இப்போ பாருங்க, நம்மளுக்கு நல்லா அந்த வெங்காயத்தினுடைய ஈரப்பதமும் கொஞ்சம் போயிடுச்சு பார்த்தீங்களா. இந்த சட்டியில் உள்ள எண்ணெய் எல்லாம் அதை கொஞ்சம் உறிஞ்சிக்கிட்டு பாருங்க. இந்த அளவுக்கு எல்லாம் ஒன்னோட ஒன்று ஒட்டாம இப்படி பொழு பொழுன்னு வரணும். இப்போ நம்ம சாம்பார் பொடி போட்டுடலாம். 1.5 ஸ்பூன் மட்டும் போடுறேன். நம்ம லாஸ்ட்ல ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இது நமக்கு கொஞ்சம் காரமும் கலரும் வேணும் இதுக்கு. அதுக்காக நம்ம சில்லி பவுடர் ஒரு அரை ஸ்பூன் சில்லி பவுடர் போட்டிருக்கேன். கலருக்காக ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர். இது நல்லா ஒரு பெரட்டு மட்டும் இப்படி பெரட்டி விட்டுட்டு அப்படி நம்ம தண்ணி ஊற்றிடலாம். அந்த சாம்பார் வாசம் வருது பார்த்தீங்களா, அப்போ தண்ணி ஊற்றிடலாம். இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றி நல்லா நம்ம கொதிக்க விடலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். பாதி உப்பு தான் போட்டிருக்கேன். நம்ம திரும்பி பருப்பு எல்லாம் ஊற்றும் பொழுது டேஸ்ட் பார்த்துட்டு அப்புறமா போட்டுக்கலாம். இது நல்லா கொதிச்சு வேகட்டும் காயெல்லாம். பாருங்க, நம்மளுக்கு நல்லா இப்போ சாம்பார் வந்து நல்லா கொதிக்குது.
இப்போ நம்ம இதில் மாங்காய் போட்டுடலாம். இது வந்து ஒரு காவாசி பழுத்து இருக்குது, இருந்தாலும் நல்ல புளிப்பு இருக்குது. அதனால நான் புளி ஊற்றலை. உங்களுக்கு மாங்காய் கிடைக்காத சீசனாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், புளி ஊற்றிக்கோங்க. சாம்பாருக்கு நம்ம எப்பயும் எப்படி புளி ஊற்றுமோ அதே மாதிரி ஊற்றிக்கலாம். இது நல்லா பாருங்க, வெங்காயம் இப்போ கண்ணாடி பதத்தில் வெந்திருக்கு. இந்த அளவுக்கு போதும், ரொம்ப கருக வேண்டாம். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் இதில் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். முதலே பெருங்காயத்தூள் போட்டால் கசந்து போகும். அதனால வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோன்னு போட்டு லைட்டாக ஒரு பிரட்டி பிரட்டி விட்டுடலாம். பிரட்டி விட்டுட்டு இதில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் இதையும் நல்லா எண்ணெயில் ஒரு வதக்க வதக்கி விட்டுடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லாட்டி அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போய் கீழே அப்படியே உட்காந்துக்கிறோம். அப்புறம் நம்ம சுரண்டி விட்டு தான் இப்படி எடுக்கணும். இப்படி சுரண்டி விடணும். இப்பயே பாருங்க உட்காருவாங்க நல்லா கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகட்டும். இப்போ பாருங்க, இதில் சில்லி பவுடர் நம்ம காரத்துக்காக ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், போதும். ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேற போட்டிருக்கேன், அதனால போதும். இதில் கொஞ்சம் சிக்கன் 65 மசாலா கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் கடையில் வாங்கின மசாலா பொடி தான், போதும். இதில் நம்ம இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே உப்பு போட்டு தான் காயை வேக வச்சிருக்கோம். கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கிண்டி விட்டுடலாம். இந்த அளவுக்கு கிண்டிட்டு நம்ம காலிஃப்ளவரை போட்டுடலாம். காலிஃப்ளவர் நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இது நல்லா எல்லா இடத்துலையும் ஒன்றோட ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நம்ம இதை பிரட்டி விட்டுடலாம். நம்ம ஏற்கனவே காலிஃப்ளவரில் கொஞ்சம் உப்பு போட்டு தான் வேக வச்சோம், அதனால தான் நான் கம்மியான உப்பு போட்டிருக்கேன்.
இப்போ பாருங்க, நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் கொஞ்சம் மல்லி இலை மட்டும் பிச்சு போட்டுடலாம். இது சாம்பாருக்கு சைட் டிஷ் ரொம்ப டேஸ்டாக இருக்கும். தயிர் சாதம் இந்த மாதிரி எல்லாத்துக்கும் அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். இதை நீங்கள் இந்த காலிஃப்ளவரை இன்னும் கூட இப்படி பொடுசாக இது பண்ணி விட்டுடலாம். இப்படி இது பண்ணி விட்டீங்கன்னா நல்லா பொடுசாயிரும். பார்த்தீங்களா, நல்லபடி சிறு சிறுசாயிரும். இதெல்லாம் நமக்கு நல்லா உள்ள எல்லா ஜூஸும் நல்லா உள்ள இறங்கிரும். அப்போ நமக்கு நல்லா டேஸ்டாக இருக்கும். சூப்பரான காலிஃப்ளவர் பிரட்டல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம சாம்பாரை பார்ப்போம். நமக்கு சாம்பாருக்கு காயெல்லாம் கொஞ்சம் வெந்துருச்சு. இப்போ பருப்பை எடுத்து நம்ம ஊற்றிடலாம். இது நல்லா கொதி வரட்டும். இப்போ பாருங்க, அதில் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இதை நம்ம தாளிச்சு விட்டுடலாம். இப்போ இதோட நம்ம இப்போ மல்லி இலை போட்டு எப்பயும் போல் வத்தல், கடுகு, உளுந்து, வெந்தயம் இதெல்லாம் போட்டு தாளித்து இதில் ஊற்றிடலாம். கொதிக்கட்டும் நல்லா. இப்படி லாஸ்ட்டாக கொதிக்கும் பொழுது நம்ம இதில் பெருங்காயத்தூள் பச்சையாகவே இப்படி போட்டுடலாம், தாளிக்க வேண்டாம். இது நல்லா நம்மளுக்கு ஒரு மணத்தோட ஒரு டேஸ்டாக இருக்கும். பாருங்க, நான் தாளிச்சிட்டேன். கருவேப்பிலை போட்டுறேன். போட்டுட்டு மிச்சம் இந்த அரை டீஸ்பூன் சாம்பார் பொடி இருக்கு பார்த்தீங்களா, அதை நல்லா ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி சாம்பாரில் ஊற்றிடலாம். பார்த்தீங்களா, இப்போ நம்ம சூப்பரான சுவையான ரொம்ப டேஸ்டாக மனம் அப்படி இருக்குதுங்க. கம்ம கம்ம நம்மள சாம்பார் பொடி லாஸ்ட்டாக வேறு நம்ம போட்டிருக்கோமா, பெருங்காயத்தூள் வேற போட்டிருக்கோம். இதை இட்லி தோசைக்கு சூடான சாதம் வச்சு இந்த வெண்டைக்காய் சாம்பார் ஊற்றி நல்லா அந்த காலிஃப்ளவர் பொடி மாசு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டாக இருக்குங்க. இப்போ நம்மளுக்கு ரெண்டு டிஷ்ஷுமே ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து நீங்கள் இப்படியேவும் இதே பாத்திரத்திலேயே அப்படியே வச்சு மூடி வச்சுட்டு இது நம்ம மார்னிங் பண்ணுறோம். மத்தியானத்துக்கு நம்ம லஞ்சுக்கு சாப்பிடும் பொழுது டிஃபன் பாக்ஸில் கொண்டு போனால் ஊற்றிட்டு போயிடலாம், அது வேற வழி இல்லை. சப்போஸ் நம்ம வீட்டில் இருந்தோம்னா திரும்பவும் நம்ம மத்தியானம் லைட்டாக ஒரு சூடு பண்ணி கொதிக்க விட வேண்டியதில்லை, சூடு மட்டும் பண்ணி வேற பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சு நம்ம சாப்பிடணும். ரெண்டு டிஷ்ஷும் இப்போ முடிஞ்சிருச்சு.
இப்போ பாருங்க, நம்மளுக்கு ரெண்டு டிஷ்ஷுமே ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, சூப்பரான மாங்காய் போட்டு வெண்டைக்காய் சாம்பார், ஒரு காலிஃப்ளவர் பொடி மாஸ் பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டு டிஷ்ஷையும் பாருங்க. வீடியோஸ் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.